கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் பணிபுரியும் தற்காலிக பணியாளர்கள் நிரந்தரமாக்கி நிலுவைத் தொகையை வழங்க மற்றும் தொழிலாளர் தீர்ப்பாயம் வழங்கிய தீர்ப்பை உடனடியாக தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் பல்கலைக்கழக பணியாளர்கள் கோரிக்கை. கோவை பாரதியார் பல்கலைக்கழகத்தில் டிரைவர்கள், அலுவலக உதவியாளர்கள், தோட்ட தொழிலாளர்கள், தூய்மை பணியாளர்கள், உதவி தொழில்நுட்ப அலுவலர்கள், ஜூனியர் இன்ஜினியர்கள், எலக்ட்ரீஷியன்கள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்ட தற்காலிக பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். அவர்கள் நிரந்தர வேலை, ஊதிய உயர்வு போன்ற கோரிக்கைகளுக்காக தொடர்ந்து போராட்டம் நடத்தி வந்தனர். இந்த விவகாரம் தொழிலாளர் தீர்ப்பாயத்தில் விசாரணைக்கு வந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதி தீர்ப்பாயம் 227 தொழிலாளர்களை நிரந்தரம் செய்து ஊதிய நிர்ணயம், பதவி உயர்வு, நிலுவைத் தொகையை 3 மாதங்களுக்குள் வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. காலக்கெடுவில் வழங்கப்படாவிட்டால் 6% வட்டி சேர்த்து வழங்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனை தமிழக முதலமைச்சர் மற்றும் உயர்கல்வித்துறை செயலாளர் கவனத்தில் கொண்டு விரைவாக அமல்படுத்த வேண்டும் என்று பாரதியார் பல்கலைக்கழகத்தின் பணியாளர்கள் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
வரலாற்று கூட்டத்தை நிறைவு செய்யலாம். அனைவருக்கும் மதிய உணவு தயார். என்னென்னமோ பேசினாங்க, ஆனால் தோண்டணும் கிடைச்சது வைரக்கல். நம்ம ஜட்ஜு கொடுத்துருக்கிறது, டாக்டர் பி குரு கொடுத்த தீர்ப்பு சிறப்பம்சம். நீங்க பணி முடிக்கிறீங்களோ அது ஒரு எலிஜிபிள் ஸ்லாட். ஆனால் நீங்கள் வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து பர்மனெண்ட். அனுபவம் மிக்கவங்க எடுத்து வழக்கு நடத்தி வெளியே வந்தாங்கன்னா, அதனால நாம தான் இந்த யூனிவர்சிட்டி எம்ப்ளாயர். அது அத்தனை ஆவணங்களும் ஐயா நமக்காக சமர்ப்பிச்சதுனாலதான் ஜட்ஜி தீர்ப்பு. இந்த ஜட்ஜி என்ன ஒரு சார் சொன்னார், எப்ப இந்த இது சமகாலத்துக்கு நெருக்கடியில் பேசணும்னு வருவான், அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னாரு. போவோம். என்னப்பா நீ
பாரதியார் பல்கலைக்கழகத்தின் தொழிலாளர்கள் சங்கம் சார்பாக சென்னை தொழிற்தீர்ப்பாயத்தில் வழக்கு தொடரப்பட்டு அவர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. தொழிலாளர் தீர்ப்பாயத்தில் கடந்த 8 மாதங்களாக வழக்கு நடைபெற்று வந்தபோது இந்த பாரதியார் பல்கலைக்கழகத்தின் முழு நிர்வாகமும் தமிழக அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் துணைவேந்தர் இல்லாத நிலையில் துணைவேந்தர் குழு என்ற ஒன்றை உயர்கல்வித்துறை முதன்மைச் செயலாளரின் தலைமையிலே இங்கே நடக்கின்ற வேளையில் தொழிற்தீர்ப்பாயத்தின் அழைப்பாணையை மதிக்காமல் சம்மன்களை பெற்றுக்கொண்டு 8 மாதமாக தொழிற்தீர்ப்பாயத்துக்கு முன்னிலையாகாமல் தொழிலாளர் தரப்பு வாதத்தையும் தொழிலாளர் தரப்பு ஆவணங்களை மட்டுமே அடிப்படையாக கொண்டு 44 பக்க தீர்ப்புரை தொழிலாளர் தீர்ப்பாயத்தால் 19/8/2025 வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்ப்புரையின்படி 222 தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும், அதற்குரிய ஊதிய நிர்ணயம், பதவி உயர்வு, நிலுவைத் தொகையை 3 மாதங்களுக்குள் தர வேண்டும் என்றும், அப்படி தராமல் போனால் 6 விழுக்காடு வட்டியும் தர வேண்டும் என்று தீர்ப்புரைத்துள்ளது. இதில் கவலைக்குரியதும் வெட்கக்கேடாததும் என்னவென்றால், உங்களுக்காக நான், உங்களுக்காக முதல்வர் என்று சொல்லக்கூடிய தமிழகத்தினுடைய மாண்புறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும், உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன் அவர்களும், பாரதியார் பல்கலைக்கழகம் மட்டுமில்லாமல் துணைவேந்தர் இல்லாத 10 பல்கலைக்கழகங்களுக்கு தலைமைச் செயலகத்தில் இருந்து இயங்கக்கூடிய உயர்கல்வித்துறை முதன்மைச் செயலாளரே பொறுப்பேற்று தலைவராக இருந்து நடக்கக்கூடிய துணைவேந்தர் குழு, துணைக்குழுவினுடைய தலைவராக இருந்து எதையுமே கண்டுகொள்ளாமல், வழக்கு மன்றத்தை மதிக்காமல் தொழிலாளருக்கு எதிராக செயல்படுத்தி வருவது வருந்தத்தக்கது. மாண்புறு தமிழக முதல்வர் அவர்களும் உயர்கல்வித்துறை அமைச்சர்களும் தொழிலாளர் பிரச்சனையில் தலையிட்டு, உடனடியாக தலையிட்டு தாமதமின்றி தொழிலாளர் தீர்ப்பாயத்தின் தீர்ப்பினை அமல்படுத்த வேண்டும் என்ற செய்தி ஊடகங்கள் மூலமாகவும் தொழிலாளர் சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அடுத்த கட்டம் அது இப்படி எதுவும் பண்ணலாட்டி என்ன பண்ணுவீங்க?
தொழிலாளர் தீர்ப்பாயத்தின் தீர்வத்தை எதிர்த்து மக்கள் ஆட்சி நடத்துகின்ற, மக்களுக்காக ஆட்சி நடத்துகின்ற இந்த தமிழக அரசு மேல்முறையீடு செய்யுமாயின் செய்ய வேண்டாம் என்று முதல்வர் அவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அப்படி செய்யும் பட்சத்தில், அதிகாரிகளை நம்பி மேல்முறையீடு செய்யும் பட்சத்தில் தொழிற்சங்கம் தக்க வகையில் தொழிலாளர் தீர்ப்பு மன்றம், உயர்நீதிமன்றம் அல்லது உச்சநீதிமன்றத்தில் வாதுரைத்து தொழிலாளர் சார்பாக தொழிற்சங்கம் இருக்கிறது என்பதை நாங்கள் நிரூபணம் செய்வோம்.
இதை வந்து யார் பண்ணி கொடுக்குறது? செயலாளராக யார் பண்ணி தமிழ்?
இந்த 227 தொழிலாளர்களின் பணி நிரந்தரப்படுத்துதலும் நிரந்தரப்படுத்தி உத்தரவு கொடுக்க வேண்டிய பொறுப்பு பாரதியார் பல்கலைக்கழகத்தில் செயல்படக்கூடிய ஆட்சிக்குழு, அதுவும் உயர்கல்வித்துறை செயலாளர் தலைமையில் துணைவேந்தர் இல்லாத நிலையில் செயல்படும் துணைவேந்தர் குழு மட்டுமே செய்ய வேண்டும். இதற்கு உத்தரவு போட வேண்டியவர் உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன் அவர்களும் தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களும்.